சபையோர்களே வணக்கம். ஏக காலமும் எல்லா மக்களையும் காத்தருளும் எம் குலதெய்வமாம் அண்ணமார் சாமி அவர்களை வணங்கி இக்கதையை தொடர்கிறேன். எனது சபை வணக்கம் நீங்கள் அன்போடு பண்போடு பாசத்தோடு நேசத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். சாமி வந்தேனம்மா, அம்மம்மா, சாமி வந்தேனம்மா, சபைக்கு வந்தேனம்மா, வந்து நின்று வந்தேனும் தந்தேனம்மா, அம்மா சபைக்கு வந்து நின்று வந்தேனும் தந்தேனம்மா. வந்தசனும் குந்தனும் அம்மா, குந்தி இருக்க சபையோருக்கு கும்பிடு ஒன்று தந்தேனம்மா, அம்மா வந்தசனும் குந்தேனும்மா, குந்தி இருக்கும் சபைக்கு கும்பிடு ஒன்று தந்தேனம்மா. அதாகப்பட்டது எல்லாருமே சாமி துரை, எல்லாருமே ராஜாங்கம், எல்லாமே நம்ம உறவுங்க. நல்லா இருக்கணுமுங்க அப்படின்னா எங்கள் கும்பிடு ஒன்று நீங்கள் வாங்கி கொள்ள வேணுமுங்க. தந்தான தந்தத்தான தனனான தானன்னா தந்தான தானன தனனான தான தன்னா தந்தான தான நானு தனனான தானன்னா. ஐயா பெரியோரே சான்றோரே, ஒரு கதையினை தொடங்குகின்ற போது முன்னதாக நமது குலதெய்வத்திற்கு வணக்கம் சொல்வோம் வழக்கம்படியாக எனது குலதெய்வ வணக்கத்தை சொல்லிக் கொள்கின்றேன். குங்கும கன்னி குழந்த கன்னி மங்கள கன்னி மாதா பொட்டு கன்னி, குங்கும கன்னி குழந்தை கன்னி மங்கள கன்னி மாதா பொட்டு கன்னி, பணிவிடை செய்ய வந்தோம் அம்மா, பார்புகழ செய்தி சொல்வோம் அம்மா, பணிவிடை செய்ய வந்தோம் அம்மா, பார்புகழ செய்தி சொல்வோம் அம்மா. வீரப்பூர் கதையே வீரப்பூர் கதையே படுகள கதையே அண்ணம்மார் கதையே தங்காள் கதையே குன்னுடைய கதையே வீரப்பூர் கதையே கதை சொல்ல வந்தோம் அம்மா, உலகெல்லாம் கதையை நாங்கள் சொல்வோம் அம்மா. எங்க காராள வம்சத்து காப்பாற்றும் தெய்வம் உந்தன் பேரு.